இப்போ ஒரு பக்கம் வந்து விஜயை எம்ஜிஆரோடு ஒப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அஃப்கோர்ஸ் இடைத்தேர்தல்கள் புறக்கணிப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் நடந்தாலும் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வரலாறு திரும்புகிறது. ஆனால் விஜய் வந்து இந்த அறிக்கை அரசியல் போதும், ஒரு பக்கா மாஸ் கட்சியை நாங்கள் இருக்கிறோம்னு அவர் நம்புறாருன்னா ஏதோ ஒரு அடிப்படை காரணம் இல்லாமல் அதை நம்புவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா திரிஷா?
தம்பிகள் அருள்மொழி மற்றும் ராம்குமார், மன்னிக்கணும் பேரை மறந்துட்டேன் திடீர்னு,
ம் நந்தகுமாரா?
சரி,
நந்தகுமார், ரெண்டு பேருமே வந்து அந்த கருத்துக்கள்ல நிறைய கருத்துக்கள் எனக்கு உடன்பாடான கருத்துக்கள் தான்.
ம்
ரெண்டு பேருமே அந்த கருத்துக்களை தெளிவா எடுத்து வச்சாங்க.
ம் ம்
அருள்மொழி வந்து அதிகார மயக்கம்னு சொல்றீங்களா, உங்களுக்கு என்ன மயக்கம்னு கேட்டாரு. அது ரொம்ப சிம்பிள் ஆன்சர் என்னன்னா, அவருக்கு இருக்கிறது அது அதிகார மயக்கம், அவ்வளவுதான்.
ம் ம்
அது எப்போதுமே வந்துங்க இந்த சினிமா பாணியிலிருந்து வர்றவங்க எல்லாருக்குமே நம்ம டாப்புங்கிற எண்ணம் தான் இருக்கும்.
ம்
பலரையும் பார்த்துருக்கிறேன் நான். டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சா பார்த்துருக்கிறேன், பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சா பார்த்துருக்கிறேன், சிவாஜி அவர்கள் எண்பத்தி எட்டு தனி கட்சி அண்ணன் திருவண்ணாமலையில இருந்து அவர் கூட எல்லாம் போயிருக்கிறோம்.
ம் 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 ம்
அது எப்போதுமே அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. இந்த பக்கா மாஸ் கட்சின்னு சொல்லலே தவிர அவங்க நாங்க தான் பக்கா மாஸ் தான் சொல்லுவாங்க.
ம்
ஆனா அதை தாண்டி இதுல வந்து வியூகம் இருக்கு.
ம்
திமுக ஏன் வந்து விஜய்க்கு வந்து பெரிய அளவுக்கான அரசியல் ரீதியாக மேடை முக்கியத்துவம் தருது என்றால் அது அதிமுக ஓட்டு வங்கியை பாதிக்கட்டும் தான்.
ம் ம் ஓ
திமுக திமுகவுக்கு எதிரான வாக்கு இல்லையா, எல்லாருக்குமே அப்படித்தானே.
ம் ம் ம்
எதிர்ப்பு வாக்குங்கிறது எதிர்ப்பு வாக்கா தான் இருக்கும்.
ம்
எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீத ஓட்டு தனிப்பட்ட முறையில் இருந்தாலே அதிகங்க.
ம்
அப்படின்னா அறுபதுல இருந்து எழுபது சதவீத வாக்கு எதிர்ப்பு வாக்கு தான்.
ம்
அதுக்குதான் நம்ம கூட்டணியை சேர்க்கிறோம். கூட்டணி அரசியலே நான் அறுபத்தி ரெண்டுல முதல்ல பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கு ஷாக்கா இருந்துச்சு.
ம்
அறுபத்தி ஏழுல அண்ணாவே உதாரணம் சொல்லிட்டாரு, ஒரு பாம்பு அடிக்கணுங்க, தடி எடுக்கணும். அப்போ வந்து இந்த தடி கா நான் வந்து சுதந்திரா தடியா இல்லைன்னா வந்து கம்யூனிஸ்ட் தடியான்னு பார்த்துட்டு இருக்க மாட்டேன், பாம்பு அடிக்கணும்.
ம் ம்
இது வந்து அவர் காங்கிரஸுக்கு சொன்ன உதாரணம். இன்றைய தேதி வரைக்கும் அதுதான் பொருத்தம்.
ம் ம்
அப்படி என்றால் மிக இயல்பாக இந்த எதிர்ப்பு வாக்கை எப்படி பிளவுபடுத்துவது, எந்த முனையில சேர்ப்பது, இதுதான் சரியான அரசியலா இருக்க முடியும்.
ம்
அப்ப அதிமுக வாக்கு அதை குறைச்சா லாபம்.
ம்
அப்ப விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு பதில் சொல்லும்போது அவருக்கான முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம் ம்
ஆக ஒட்டுமொத்தத்துல திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிளவுபடுத்துவது இது ரொம்ப சிம்பிள்.
இல்லை, ஒருவேளை விஜய் எடப்பாடி பழனிசாமி ஒன்று சேர்ந்துட்டா?
அந்த இடத்துல வந்து அவர் சூசகமா ரெண்டு மூணு விஷயத்த ஒண்ணு சேர போகுது இல்லன்னு சொல்லிட்டாரு. நம்ம இவருக்கு பெரிய ஆர்வம் இருக்கு, ரைட்டு, தை பிறந்தால் வழி பிறக்கட்டும்,
ம் இல்லை, தை பிறந்தா வழி பிறக்கும்லாம் நம்பிக்கையோட
ஆமாங்க,
அதான்
இருக்கிறாங்க. ம்
நான் நம்பிக்கையோடு இருக்கேன், நிச்சயம் நடக்கும்னு நம்புகிறேன்.
வழி பிறக்கட்டும், சரி ரைட்டு, அது அவரோட அவரோட எண்ணம் அப்படியே இருந்தா ஓகே தான்.
ஆ
ஆனா அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட இந்த ட்வீட், நம்ம பேசுற ட்வீட்ல கூட அந்த மத சார்பற்றங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே வர்றாரு.
ஆ ஏ
ஏன் அப்போ மதசார்பற்றனா அந்த பிராக்கெட்ல தமிழ்நாட்டுல எந்த கட்சிங்க இருக்கு?
ம் ம்
பிஜேபி. அப்ப பிஜேபியோட கூட்டணி வைக்கிற அதிமுக, பிஜேபியோட கூட்டணி வைக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் ஒரே பிராக்கெட்ல தானே வரும்ன்ற.
ம்
நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் பிஜேபியோட கூட்டு வைக்காத ஒரு திராவிட கட்சியை சொல்லுங்களேன்.
ம்
அது ரைட்டு, எந்த கட்சியும் கிடையாது.
ஆ, அப்புறம் பாட்டா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லாரும் தான் வைகோ
தொண்ணூத்தி எட்டு அதிமுக, தொண்ணூத்தி ஒன்பது திமுக, ரெண்டாயிரத்தி ஒண்ணு. அது
ஆ
எல்லாம்.
உண்மையாவே நீங்க சொல்றது எல்லாம் சரிதான்.
ஆமாம்,
ம் ம்
ஆனா தெரியாது இல்ல, உங்களுக்கு தெரியாது இல்ல, கூட்டணி என்பது மேகங்கள் திரண்டு மழை பொழிவது அல்ல,
அது கரெக்டு.
ஆ
காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வது.
இல்ல திரிஷாம், ரைட்.
அதே தான் விஜய் அப்படியே வரலான்ற.
இல்ல எனக்கு இல்ல, நீங்க ஒரு தடி உதாரணம் சொன்னீங்கல்ல, கம்யூனிஸ்ட் தடியா சுதந்திர தடியான்னு.
ஏ ராஜாஜி
ஒருவேளை திமுகவை வீழ்த்தணும், திமுக தி அண்ணா சொன்னது கரெக்ட்.
ராஜாஜி இல்ல, அண்ணா அண்ணா அதாவது விருகம்பாக்கம் கூட்டம், நாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்
அதான்
ஆ அப்ப
கேட்கறோம்.
ராஜாஜி ராஜாஜியோட சேர்றதுக்காக
ஒருவேளை திமுகங்கிற ஒரு பெரிய சக்தியை வீழ்த்த விஜய் தடியோ எடப்பாடி பழனிசாமி தடியோ ஜி கே வாசன் தடியோ ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி அந்த எடுத்து ஒண்ணு சேர்ந்து இருங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க, அந்த மாதிரி
எல்லாரும் ஒன்று சேர்ந்து வீழ்த்தணுன்ற.
கேளுங்க கேளுங்க.
அந்த மாதிரி ஒரு ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்களா என்ன? வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அது வரலாங்க, தவறு கிடையாது.
ஆ ம்
முனவர் சொல்ற அந்த இதெல்லாம் ஆர்வம் பலிக்கட்டும்.
ம்
ஆனால் அதுக்கு அண்ணா வந்து என்ன டெக்னிக் கையாண்டாருன்னா, அவர் முதலமைச்சர் வேட்பாளரா தன்னை அறிவிச்சுக்கவே இல்லை முதல்ல இருந்தே.
ஓ
இன்னும் சொல்லப்போனா நாங்க வந்து ரொம்ப எதிர்பார்த்தோம். நான் எனக்கு வந்து அறுபத்தி ஏழுங்கிறது எனக்கு தேர்ட் இயர் காலேஜ் விருகம்பாக்கம் கூட்டத்துல அண்ணா தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தோம்.
ம் ம்
ஆனா அவர் ரொம்ப சிம்பிளா என்ன சொன்னாருன்னா, நான் தென் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட போகிறேன் தம்பின்ட்டார் எம்பியா.
ம் ஆகும். ம்
என்ன காரணம்னா, ராஜாஜி சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, அது
அவருக்கே நம்பிக்கை இல்லை.
ம்
ஏதாவது மனக்கிலேசத்தை ஏற்படுத்தும், கூட்டணி சரியா பலிக்காம போயிடும், இதுதான் அவர் சொ அதுதான் அவரோட ரீசன்.
ம் ம் ம்
அப்போ தென் சென்னைங்கும் போது நாவலருக்கே பின்னாடி ஆசை வந்துருச்சுங்க. திமுக தனியா மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருச்சு, அண்ணா எம்பி தான், எம்எல்ஏ கிடையாது.
ம் ம்
ம்.
சரி, நான் தான் முதலமைச்சர் என்றெல்லாம் அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு.
ம்
பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி தெரியும் போது அண்ணா முதலமைச்சர் முடிவாச்சு. இப்ப ராஜாஜி வந்து எங்களுக்கு மந்திரி சபையில பங்கு வேணும்னு கேட்டாரு, அதெல்லாம் நடக்காமலே போச்சு. எல்லாமே வரலாற்றோட ஒரு பகுதி தான். இங்க என்ன பிரச்சனைனா, முதலமைச்சர் வேட்பாளர்லாம் அறிவிக்கப்பட்டாச்சு.
ஓகே
இப்ப எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
ஓகே
இன்றைய தேதிக்கு அதிமுக அவர் கையில் தான் இருக்கு, அவர் தான் பொதுச் செயலாளர்.
ம் ம் ம்
மத்தவங்க என்ன சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி தான் கையெழுத்து போடுகிற அதிகாரம் வைத்திருக்கிறார்.
ம் ம்
அப்போ அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியும், வேற வழி இல்லை.
ம் ம்
அப்போ டிவிகேயை பொறுத்த வரைக்கும் அவங்களும் அதுல தெளிவா தான் இருக்காங்க முதல்ல இருந்தே.
ஓகே.
வேறொரு கூட்டணி அமையலாம், அந்த கூட்டணியில தமிழ் மாநில காங்கிரஸ் கூட போய் சேரலாம்.
ம் ம்
இதுக்கு ஆமா சேரலாம்ல, அதுல என்ன இருக்கு? இதே தானே காங்க ஏன் காங்க காகங்கள் கூடி பங்கிட்டு கொள்ளும் போது சேரக்கூடாதா என்ன?
ஏங்க எங்க
ம் சரி,
என்னங்க
காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்ளும் போது சேரக்கூடாதா?
அது
ரைட், ஓகே.
சேர்ந்த வரலாறு இல்லையா?
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது வந்து காங்கிரஸ் உடஞ்சி வேணா போய் சேரலாம் ஒரு குரூப்பு.
ம் சரி, அவர்கிட்ட கேட்டுருவோம். சொல்லுங்க அப்ப. ம் ம் ம்
சரி ரைட்டுங்க, காங்கிரஸ் உடஞ்சு போய் சேராதா வச்சுக்கிடுவோம்.
ம்
ரைட்டு, அதையும் நான் எடுத்துக்கிறேன், அப்படியே எடுத்துக்கிறேன். இப்ப பீகார் தேர்தல் பெரிய அளவுக்கான வெற்றி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கிடைச்சிருச்சு, தனி தைரியம் வந்துருச்சு.
ம் ம் ம்
நம்ம தனியா ஒரு
இல்லை, அதெல்லாம் வராதுன்றாங்க.
ம்
இல்ல சரி வராதுன்னா பிஜேபிக்கு தனி தைரியம் வந்துருச்சு,
ம்
ஆமாம்
எங்களுக்கு அதிக சீட்டு கொடுங்க.
ம்
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரா? இதுல ரெண்டு பேருக்குமே ஆபத்து இருக்குங்க. பிஜேபியும் அப்படியான முடிவு எடுக்கலாம், காங்கிரஸும் அப்படியான முடிவு எடுக்கலாம்.
ம்
எல்லாம் பீகார், பீகார் தான் எஸ்ஐஆர் இருக்கும்,
ஆமாம்,
ம்
பீகார் தான் தமிழ்நாட்டுக்கும்,
பதினாலாம் தேதிக்கு மேலே தான்.
ஓகே. ம் சொல்லுங்க.
பீகார் தான் எஸ்ஐஆர், பீகார் தான் தமிழ்நாடு. அப்படி பாருங்க.